நீலகிரி மாவட்டத்திலிருந்து மாநில அளவிலான கலைத்திருவிழா போட்டியில் கலந்து கொள்ள உள்ள மாணவ மாணவியர்களுக்கு நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் கூடுதல் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் நேரில் வாழ்த்து தெரிவித்து மாணவ மாணவியர்கள் செல்லும் பேருந்துகளை கொடியசைத்து வழியனுப்பி வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவ மாணவியர்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தும் வகையில் கடந்த 2 ஆண்டுகளாக வட்டாரம், மாவட்டம் மற்றும் மாநில அளவில் கலைத்திருவிழா போட்டிகள் நடத்த ஆணையிட்டதை தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் கலைத்திருவிழா போட்டிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் நீலகிரி மாவட்டத்தில் வட்டார அளவில் நடைபெற்ற கலைத்திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்கள் மாவட்ட அளவிலான போட்டிகளில் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்கள் மாநில அளவில் நடைபெறும் கலைத்திருவிழா போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். அந்த வகையில் நீலகிரி மாவட்ட அளவில் நடைபெற்ற கலைத்திருவிழா போட்டியில் வெற்றி பெற்ற 429 மாணவ மாணவியர்கள் மாநில அளவில் நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களில் நடைபெறும் கலைத்திருவிழா போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளார்கள். குறிப்பாக மாணவ மாணவியர்களுடன் அவர்களது பெற்றோர்கள், ஆசிரியர்கள் செல்ல அனைத்து ஏற்பாடுகளும் போக்குவரத்து வசதிகளும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் நமது மாவட்டத்திலிருந்து மாநில அளவில் நடைபெறும் கலைத்திருவிழா போட்டியில் பங்கேற்க செல்லும் மாணவ மாணவியர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து மாநில அளவிலான போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நந்தகுமார், மாவட்ட கல்வி அலுவலர் உதவி திட்ட அலுவலர் அர்ஜுனன், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
பேர் ஹரிணி. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். 2024ஆம் மற்றும் 25ஆம் ஆண்டுக்கு நடைபெற்ற கலை திருவிழாவில் நாங்கள் பரதநாட்டியம் நடனத்தில் முதலிடம் பெற்றோம். பள்ளி அளவில், மாவட்ட அளவில் வென்று மாநில அளவிற்கு தேர்ச்சி பெற்று இப்போது திருப்பூர் போகிறோம். ஒவ்வொரு அரசு பள்ளி மாணவரின் மனதில் உள்ள ஆசைகளை இந்த கலை திருவிழா மூலம் நிரூபிக்கிறார்கள். இதில் வந்து நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, நான் வந்து Fathima girls higher secondary school கூடலூர்லேருந்து வரோம். நாங்கள் எல்லாரும் நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர்லேருந்து வரோம். எங்கள் கூடலூரில் வந்து எங்கள் ஸ்கூலில் பிளாக் லெவலில் கலை திருவிழா காம்படிஷன் வச்சாங்க. அதில் நாங்கள் எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணிட்டு இப்போது டிஸ்ட்ரிக்ட் லெவல் போயிட்டோம். அங்கேருந்து வின் பண்ணி இப்போ ஸ்டேட் லெவல் ஈரோடு போகிறோம். இந்த கலை திருவிழாவை கொண்டு வந்து எங்களோட டேலண்ட் எல்லாம் வெளிப்படுத்த நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. இதெல்லாம் நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த கல்வித்துறை அமைச்சர், முதலமைச்சர், கலெக்டர் அவர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.